மொத்தமாக எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து கோவிலுக்கு போய் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா எங்கள் சக்திவேலுக்கு பொறுக்கவே முடிய மாட்டுது. குமாரும் எங்கள் சக்திவேலுக்கும் காதில் விழுற மாதிரி தான் குடும்பத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிட்டு போகிற பாண்டியன் பின்னாடி போகிற அந்த பாண்டியனுடைய மகளான அரசியை பார்த்துட்டு கையில் வெண்ணெயை வச்சுட்டு எதுக்குடா நெய்க்கு எங்கெங்கே அலையிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் குமார் கிட்ட சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது அவன் நம்ம வீட்டு பொண்ணை தூக்கிட்டு போய் அவன் குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி இப்போ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கான்ல, அவன் வீட்டு பொண்ணை நம்ம வீட்டில் கொண்டாந்து வச்சு கொடுமைப்படுத்தி தாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட குமார் அப்பதான் அரசியை பாக்குறாங்க. இதெல்லாம் நடக்குமாப்பா, எப்படிப்பா அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ண முடியும்னு சொல்லி இங்க குமாரும் அந்த நம்ம சக்திவேல் கிட்ட கேட்க, அதெல்லாம் அப்பா பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, எந்த விஷயம் முத்துவேல் அண்ணனுக்கு தெரியாம நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு ரொம்ப தைரியத்தோட இருந்துகிட்டு இருக்காங்க எங்க குமாரும். எங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்க நேரத்துல எங்க தங்கமயிலுக்கு ஒரு எண்ணம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு. என்னதான் எங்க மீனாவும் ராஜியுமே பணம் போட்டு எல்லாமே வாங்கினாலும் என்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம நான் எங்க 3 பேருமே சேர்ந்து தான் எடுத்தோம், நாங்கள் 3 பேரும் பணம் போட்டு தான் எல்லாமே செஞ்சோம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே எங்கள் மீனாவும் சரி ராஜையும் சரி என்னை விட்டு கொடுக்காம நடந்துக்கிட்டாங்க. மாமாவுக்கே கிஃப்ட் கொடுக்குற அந்த இடத்துல உண்மையிலேயே அது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அம்மா எதுக்காக இப்படி சொல்கிறாங்கன்றதான் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே உள்ள சரவணனும் வர, என்ன மயிலே என்ன யோசனையாக இருக்குன்னு சொல்லி கேட்க, ஆனால் உண்மையிலேயே நீ பண்ண ஒரு காரியத்தினால இன்னைக்கு எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க, உனக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில கட்டியும் பிடிச்சுக்கிறாங்க. தங்கமயிலுக்கு இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தாலும், சரி மயிலு எனக்கு வேலைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போக, நான் சாப்பாடு கொண்டு வரட்டுமா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மயிலு, இன்னைக்கு வேலை நான் எப்போதும் பார்க்குற அந்த கடையில் கிடையாது, அங்கேருந்து நான் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு இன்னொருத்தவங்க கடையில் வந்துட்டு முக்கியமான வேலைகளெல்லாம் எடுத்து பார்க்க சொல்லியிருக்காங்க என்னுடைய ஓனரு, அதனால நான் அங்கே தான் போக போகிற மயிலு, அதனால அங்கே பக்கத்தில் கடையில இருந்தால் சாப்பிட்டுக்கிறேன், உன்னால் அவ்வளோ தூரம் கொண்டு வர முடியாது, பிறகு நான் ஈவினிங் வந்துடுவேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் கிளம்பி போகிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு இங்கே தங்கமயிலும் நினச்சிட்டு இருக்காங்க. தங்கமயில் அடுத்ததான் வீட்டில் எல்லாரு கூடவும் நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே மீனாராஜு எப்பொழுதும் போல் வீட்டில் இருந்து கிளம்பி தன்னுடைய வேலைகளை பார்க்க கிளம்பி போயிடுறாங்க. வீட்டில் இங்கே நம்ம அரசி, அதுக்கு பிறகு நம்ம கோமதி இவங்க மட்டும்தான் இருந்துட்டு இருக்காங்க. கோமதி கிட்ட சொல்லிட்டு அத்தை நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்ப, என்னடி இந்த நேரத்தில், அதான் சரவணனும் இங்கே சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டானே, அப்புறம் நீ எதுக்கு கடை வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை சின்ன வேலை தான், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடி வேலை இந்த நேரத்தில், எதுவாக இருந்தாலும் சொல்லுடி, நான் மாமா கிட்ட சொன்னேன்னா அவரே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாருன்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் மாமாட்ட போய் நான் கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அண்ணி என்ன சொல்ல வராங்கன்னு தெரியலையா அப்படின்னு சொல்ல, சரிடி சரிடி எனக்கு புரியுது, சரி இவ்வளோ தூரம் நீயே போயிட்டு வந்துடுவியான்னு கேட்க, நான் ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தங்கமயிலும் கிளம்பி போகிறாங்க. அங்கேருந்து போனவங்க நேராக இங்கே நம்ம சரவணனுடைய கடைக்கு போகிறாங்க. சரவணனுடைய கடைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே ஓனர் இருக்காங்க. ஓனர் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா இந்த நேரத்தில் வந்திருக்க, சரவணன் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலையா அப்படின்னு கேட்க, அவங்க சொல்லிட்டு தான் போனாங்க, ஆனால் நான் உங்களை பார்க்க தான் சார் வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை என் வீட்டுக்காருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இது அந்த ஓனருக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கு. ஏன் உன் வீட்டுக்கார் இது வரைக்கும் எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு கூட சொல்லாமலா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்க, சரவணன் அப்படிப்பட்ட பையனும் கிடையாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, இது வரைக்கும் நான் அவர்கிட்ட கேட்டதில் கூச்சப்பட்டுக்கிட்டு நானும் அவர்கிட்ட கேட்காமலே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா மிஞ்சி போனால் ஒரு 20-25,000 அவ்வளோதாம்மா வரும் மாச சம்பளமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களேன்னு சொல்லி அந்த ஓனர்கிட்ட கேட்குறாங்க. எங்கள் தங்கமயிலும் என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எப்போதுமே வீட்டுக்கு வர சம்பள பணத்தை மொத்தமாக வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையுமே கொடுத்துறாரு. நானும் அதை பற்றி கேட்க போனால் எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயமும் இருக்குது. என்னுடைய செலவை நான் கவனிச்சுக்கணுமா இல்லையா? வீட்டில் இருக்கவங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கவும் முடியாது. இப்படி குடும்ப விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசுறது எனக்கு தவறுன்னு தான் தோணுது. முக்கியமாக என் மாமாவை பற்றி உங்கள் எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு நான் இப்படி வந்து உங்ககிட்ட கேட்குற விஷயத்தையோ பேசுகிற விஷயத்தையோ அவர்கிட்ட போய் சொல்லிட வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நிச்சயமாக சொல்ல மாட்டேன். அதனால் என்னால் உனக்கு என்னம்மா உதவி வேணும்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் எப்போதுமே அவருக்கு கொடுக்குற சம்பள பணத்தை அவர் எடுத்து கூட பார்க்கறது கிடையாது. கவரில் எப்படி கொடுக்குறீங்களோ அதை அப்படியே கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்றாரு. என்னுடைய அக்கௌண்ட்டில் மட்டும் மாதம் மாதம் 3000 பணத்தை வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு எங்கள் தங்கமயில அந்த ஓனர்கிட்ட கேட்கும் பொழுது, அது எப்படிம்மா சரவணன் கிட்ட ஒரு வார்த்தை கூட நான் கேட்காம அதை பற்றி பேசாமல் எப்படி உனக்கு நான் அந்த பணத்தை போட்டு விட முடியும்னு சொல்லி இங்கே ஓனரை சொல்ல, இதை கேட்ட தங்கமயில அப்படியே தலை கீழே போட்டுட்டு நிற்கிறாங்க. சரிம்மா, உன்னை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. சரவணனுக்கு இன்னும் குடும்ப பொறுப்பு வரலன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி இருக்கான். நான் அப்பப்போ அவன்கிட்ட பேசி எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். அது வரைக்கும் உன்னுடைய அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் 3000 பணம் ஏறிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டே நம்ம இங்கே சரவணன் இதை கேட்டேன் இங்கே தங்கமயிலு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதனால் எனக்கு எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோ. எங்கே இங்கே சரவணன் கிட்ட கேட்காம பாதி பணத்தை உனக்கு போட்டு விடுறேன்னு நினச்சி அவன் என்கிட்ட பிரச்சனை பண்ணாலும் பண்ணுவான். ரொம்ப ரொம்ப வருஷமாக இங்கே என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவனுக்கு நான் செய்கிற முதல் ஒரு தெரியாமல் செய்கிற விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனரை சொல்ல, இதை கேட்டு நீங்கள் தங்கமயிலு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிங்க, நீங்கள் எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்கிறேன்னு சொன்னதே ரொம்ப பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயிலுமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. என்னடி போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி இங்கே கோமதி கேட்க, ஆ போயிட்டு வந்துட்டேன் ரொம்ப சந்தோஷமா அங்கே போய் கிச்சனில் வேலைகளை எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஈவினிங் வீட்டில் எல்லாருமே இருக்கிற நேரத்தில் இங்கே தங்கமயில் எல்லாருக்குமே ஸ்வீட்லாம் செஞ்சுட்டு இருக்க, என்னக்கா இன்னைக்கு என்ன புதுசாக ஸ்வீட்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களேன்னு சொல்ல, இந்த எதுக்காக செய்கிறேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு மனசுல நினச்சிட்டு இருக்கவங்க, சரிக்கா ஆதார் கார்டு எங்கே, அங்கே வீட்டில் உள்ளவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னீங்களா, கொண்டு வந்து கொடுத்தாங்களான்னு சொல்லும்போது, அதுக்கு இங்கே நம்ம கோமதியும் சொல்கிறாங்க, இன்னைக்கு தான் வெளியில் போயிட்டு வந்தா, அப்படியே அப்போ அம்மா வீட்டுக்கு போனியா என்னடின்னு சொல்லி கேட்க, இல்லத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு எதுக்குக்கா வெளியில் போனீங்கன்னு இங்கே மீனா கேட்க, அது ஒன்றும் இல்லை மீனா அப்படின்னு சொல்லி இங்கே சமாளிக்கவும் பார்க்குறாங்க. வீட்டில் எல்லாரும் இருக்கிறதுனால சரி சரி அப்படின்ற மாதிரி மீனாவும் அதுக்கப்புறம் எதுவுமே பேசலை. அக்காட்ட அப்புறமா பேசிக்கலான்ற மாதிரி இங்கே மீனா இருந்துட்டு இருக்காங்க.
அதுக்கு பிறகு எல்லாருமே படுக்க போகிற நேரத்தில் இங்கே வந்து நம்ம பாண்டியன் தங்கமயில பார்த்து சொல்கிறாங்க, மயிலு நாளைக்கு எப்படியாவது உன்னோட வீட்டிலேருந்து ஆதார் கார்டை கொண்டு வர சொல்லுமா, அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நானே போகிறப்ப வாங்கிட்டு போகிறேன், என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் இங்கே தங்கமயிலும் சரிமாமா அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோட இருந்துட்டு அவங்களும் ரூமுக்கு போக, என்ன மயிலு வந்ததுலேருந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்த அசத்தனை இப்போ உன் முகமே வாடி போய் இருக்கே, என்னாச்சு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை மாமா, ஆதார் கார்டு இருக்கா இல்லையானே தெரியல, அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுன்னு அம்மாவும் சொன்னாங்க. இப்போ மாமா கேட்கும்போது நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லும்போது அதோட ஜெராக்ஸ் கூட எடுத்து வைக்கலையான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே மாமா, என்கிட்ட இப்போதைக்கு இங்கே எதுவும் இல்லை, ஒருவேளை அம்மா கிட்ட இருக்கான்னு ஏதாவது கேட்டு பார்த்தா தான் உண்டு அப்படின்னு சொல்ல, என்ன மயிலு இதுல எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது இல்லையா, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தான், எதுவும் இல்லாமல் ஆதார் கார்டு அதை மறுபடியும் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை தான், ஆனாலும் இப்போ அவசரத்துக்கு தேவைப்படும் போது ஒரு ஜெராக்ஸ் கூட இல்லைனா எப்படின்னு சொல்லி இங்கே வந்து சரவணனும் கேட்க, இங்கே நம்ம தங்கமயிலும் அப்படியே அமைதியாக இருக்க, சரி விடு மயிலு, இதை நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு எங்கள் சரவணனும் படுத்துறாங்க. அடுத்த நாள் இங்கே வந்து நம்ம பாண்டியன் வந்து கேட்குறாங்க. அதுக்கு இங்கே தங்கமயிலும் அது இல்லை மாமா, நான் அம்மா கிட்டே கேட்டேன், அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எங்கேயுமே வீடு ஃபுல்லாக தேடியும் இல்லையா அப்படின்னு சொல்ல, என்னப்பா கடைசி நேரத்தில் வந்துட்டு எங்கள் ஆதார் கார்டு இல்லைன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு வேறு வழியே இல்லையாடா, ஆதார் கார்டு இருந்தால் தான் நம்ம அந்த ஃபார்மை வந்துட்டு சரி பண்ண ஃபில் பண்ணி கொடுக்க முடியுமா, அப்போ தான் அந்த சான்றை பதிவு பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்க, ஆமாம் இப்போ எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு ரொம்ப முக்கியமாக போயிடுச்சுல்லப்பா அப்படின்னு எங்கள் செந்திலுமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன தாண்டா வழின்னு எங்கள் சரவணன் கிட்ட கேட்க, அதுக்கு சரவணனும் வேற வழியே இல்லை, புதுசாக ஆதார் கார்டு எடுத்தால் தான் உண்டு, இவங்களுடைய கைரேகையை வச்சு அந்த நம்பர் எடுத்தலாம், அந்த நம்பரை வச்சு வேணும்னா திரும்ப ஒரு ஆதார் கார்டு போட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மயிலுக்கு இன்னுமே பயம் அதிகமாகுது. திரும்ப புது ஆதார் கார்டுனாலும் பிரச்சனை வருமே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பயந்து போய் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் வீட்டு வாசல்ல எங்கள் சரவணனுடைய கடையில் வேலை பார்க்குற இன்னொருத்தர் வந்து நிற்கிறாங்க. என்ன இந்த நேரத்தில் இங்கே வீட்டுக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்தவரும், இல்லைப்பா உன் ஒய்ஃபோட பேங்க் பாஸ்புக் தான் இது, அதை நேற்று வரும்பொழுது அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க, அப்புறம் அதை நான் தான் எடுத்து வச்சிருந்தேன், எப்படியாவது கொடுத்தரலான்னு பார்த்தா ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லை அதை தேடி, அதான் இதை இன்னைக்கு நேர்லேயே கொண்டு வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், எனக்கு வெளியூரில் ஒரு வேலை இருக்குது, அதனால் நான் போகணும், இன்னைக்கு என்னால் கடைக்கு வர முடியாது, அதான் கொடுத்துட்டு அப்படியே நான் பஸ்ஸுக்கு போகணும்னு நினச்சிட்டு தான் வந்தேன், இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பேங்க் பாஸ்புக்கை கொடுக்குறாங்க. பேங்க் பாஸ்புக்கை வாங்கினதுமே எதுக்காக தங்கமயில அங்கே வந்தா, என்னாச்சு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டே கேட்க, அது ஏதோ சம்பள பணத்தை அவங்க அக்கௌண்ட்டுக்கு போடணும்னு சொல்லி ஓனர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நானும் கேட்டேன். ஓனரும் போனதுக்கு பிறகு ஓனர் வந்து அதில் இருக்க ஜெராக்ஸை தான் எடுத்துகிட்டு போனார். இதை அந்த பொண்ணு வந்ததுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனாரு. ஆனால் என்னால் இன்னைக்கு வர முடியாதே, அதான் நான் நேராக இன்னைக்கு வீட்லேயே வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், இந்தா பிடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தன் கூட வேலை பார்த்த சரவணன் கிட்ட கொடுத்துட்டு வந்தவரும் கிளம்பி போக, இதை கேட்டு எங்கள் சரவணன் பயங்கரமாக கோவப்பட்டு உள்ளே வராங்க.
மயிலி என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா என்ன ஆச்சு, வெளியில யார் வந்ததுன்னு சொல்லி இங்க கோமதி கேட்க அதுக்கு சரவணன் சொல்றாங்க, அதான் எங்க தங்கமயில வீட்டுக்கே தெரியாம ஒரு பெரிய விஷயத்த வீட்டுல மறைச்சிருக்குன்னு சொல்லும்போது, என்னாச்சு மாமாவுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிடுச்சு, நம்ம வயசு விஷயம் எதுவும் தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு நினைச்சு பயந்து போய் நின்றுட்டு இருக்க. அதுக்கு சரவணன் சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா பேங்க் பாஸ்புக்கு இதை எடுத்துட்டு போய் நேற்று என்னுடைய நான் வேலை பார்க்குற அந்த ஓனர் கிட்ட கொடுத்து இனிமே வர சம்பள பணத்துல பாதியை, அதான் மாசம் 3000 பணத்தை இங்கே அவங்க அக்கௌண்ட்ல போட சொல்லி கேட்டுட்டு வந்திருக்காமா. இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, மயிலு நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை, உனக்கு எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம்லாம் போகுது அப்படின்னு சொல்லி எங்க தங்கமயில பார்த்து கேள்வி கேட்குறாங்க சரவணன். இந்த விஷயம் தெரிஞ்ச கையோட எங்க பாண்டியன் அதிர்ச்சியில அப்படியே தங்கமயில பார்க்க, என்னப்பா இதெல்லாம், உனக்கு பணம் எதுவும் வேணும்னா அதை நீ எங்கிட்டே கேட்டிருக்கலாமே, அதை விட்டுட்டு எங்க ஓனரை போய் பார்த்து உன்னுடைய அக்கௌண்ட்ல பணத்தை போடணும்னு சொல்லியிருக்கியே அப்படின்னு கேட்க, என்னடி இதுக்காக தான் நேற்று அவசரமா கிளம்பி போனியா, என்னமோ நேற்று கிளம்பி போனதை பார்க்கும்போது அதெல்லாம் நான் தான் அதை போய் வாங்கணும், மாமா கிட்ட எல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், அது இதுக்காக தானா அப்படின்ற மாதிரி எங்க தங்கமயில பார்த்து கேள்வி கேட்க, நான் கூட உங்களை என்னமோ நினைச்சிட்டேனே, மாசத்துல 3 நாள் போல, அதனால தான் அண்ணி இதெல்லாம் சொல்ல கூச்சப்பட்டுட்டு வெளியில போயிட்டு வராங்கன்னு நானும் நினைச்சேன், ஆனா கடைசியில பார்த்தா நீங்க இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா எதுக்காகக்கா இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லும்போது அதுக்கு தங்கமயில் சொல்றாங்க, எல்லாரையும் என்னை மன்னிச்சிருங்க, இதை நான் வேணும்னு செய்யல, ஆனா என்னுடைய கட்டாயம் அப்படி, அன்னைக்கு மாமாவுக்கும் அத்தைக்கும் வாங்கும்போது கூட நீங்க 2 பேருமே காசு போட்டு செஞ்சுங்க, ஆனா என் கையில ஒரு காசு கூட இல்லை, எனக்கு செய்யறதுக்கும் காசு இல்லை, எனக்கும் ஆசைகளெல்லாம் இருக்கும்ல, ஆனா அதுக்காக இவங்ககிட்டே வாங்கி நான் இவங்களுக்கே இந்த பொருளை வாங்கி கொடுக்க முடியுமா, சம்பள பணத்துல ஒரு 2000மோ 3000மோ என் கையில கொடுத்தா நான் இதுக்காக இப்படி செய்ய போறேன், அதை பத்தி கேட்டாலே இந்த மனுஷனை திட்டவும் ஆரம்பிச்சிடறான்னு சொல்லி இங்க தங்கமயில சொல்லும்போது அதுக்கு இங்க தங்கமயில பார்த்துட்டு சரவணன் முறைச்சிட்டே நிக்கிறாங்க. அப்பதான் கோமதியும் நேரா எங்க பாண்டியன் பக்கத்துல போய் நான் போய் அந்த கவரை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி உள்ள போய் பீரோல இருக்க கவரை எடுத்துட்டு வந்து எங்க சரவணன் கையில கொடுக்க, இதுக்கு தாண்டா நான் அப்பவே சொன்னேன், ஆரம்பத்திலே நான் சொல்றதை கேட்டா இப்ப பாத்தியா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல, அந்த ஓனர் கிட்ட போய் இவ்வளவு பேசி நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுடைய மானத்தை வாங்கியிருக்க மாட்டார்ல, அவர் இப்ப என்ன நினைச்சிருப்பாரு, நாம என்னமோ பணமே கொடுக்காம இந்த பொண்ணை வீட்டுல அடிமையா நடத்துறோன்ற மாதிரில நினைச்சிருப்பாரு, என்ன மயில எதையுமே யோசிச்சு செய்ய மாட்டியா, இந்த வீட்டுல யார் யாராலையோ பிரச்சனை இவருக்கு வருதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீ தான் இப்ப கடைசியில இவர் தலையில கல்லை தூக்கி போட்டிருக்க மாதிரி இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சுட்டு இந்த வீட்டுல எதுவுமே தெரியாத மாதிரி அசால்ட்டா நின்னுட்டு இருக்க நீங்க கோமதி வந்து கண்டபடி திட்டுறாங்க எங்க தங்கமேல. தங்கமேல எல்லா பேச்சையும் கேட்டுட்டு அப்படியே தலை குனிஞ்சு நிக்க, இந்த பணம் தானே முக்கியம், இங்க குடுறா அப்படின்னு சொல்லி சரவணன் கையில கொடுத்த அந்த பணத்தை திரும்ப வாங்கி அந்த கவர்ல இருக்க மொத்த பணத்தையும் எங்க தங்கமயில் கையில கொடுத்துறாங்க. இதுக்கப்புறம் பணம்னு சொல்லி மத்தவங்க முன்னாடி போய் நின்று எங்களுடைய மானத்தை வாங்கிட்டு இருக்காத, அசிங்கப்படுத்தாத, பணம் வேணும்னா நேரா கேளு, இனிமே நீ எங்ககிட்ட கேட்கணுன்ற அவசியமே இல்லை, மொத்த பணமும் இனிமே உன் கைக்கு தான் வரும் அப்படின்னு எங்க கோமதி அதிரடியா பேச, இதை கேட்டு எங்க மயில் மனசுடைஞ்சு அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை நான் அதுக்காக சொல்ல வரலன்னு சொல்லும்போது, நீ எதுவா இருந்தாலும் வீட்டிலே இருக்கவங்க கிட்ட மனசு விட்டு பேசியிருக்கணுமே தவிர யாரோ ஒருத்தவங்க மூணாவது மனுஷங்கிட்ட போயிட்டு உன்னோட கஷ்டத்தை சொல்லி புலம்பி இருக்க கூடாது, அவர்கிட்ட நீலி கண்ணீர் வடிச்சு இப்படி அந்த பணத்தை உன்னோட அக்கௌண்ட்டுக்கு வர மாதிரி நீ செஞ்சிருக்க கூடாது, இது ரொம்ப தவறு மயிலு, இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எப்படி இருக்கணும்ன்றது எனக்கும் ரொம்ப முக்கியம், இப்படி நீ குடும்பமானத்தை வாங்குற மாதிரி வெளியில போய் பேசிட்டு வந்ததை நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே உன் மேல பயங்கரமான ஒரு கோவம் இருக்கத்தான் செய்யுது, இதுக்கப்புறம் எப்பொழுதும் என்கிட்ட நீ பேசவே பேசாதடி அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோமதி உள்ள போக, நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. மீனா ராஜி தான் இந்த வீட்டில் பொறுப்பு இல்லாமல் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அவங்க இந்த வீட்டில் ரொம்ப பொறுப்புணர்ச்சியோடு இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நீ பண்ண வேலையால் இப்போ அந்த மனுஷன் முன்னாடி நான் எப்படி முழிப்பேன்? அவரும் எனக்கு பல காலமாக தெரியும். ஆனால் அதனால தான் அங்கே சரவணனையும் அவர் வேலைக்கு எடுத்துக்கிட்டாரு. இப்படி அவர் என்னைய பற்றி என்ன நினைப்பாரு? நீ போய் அவர்கிட்ட இப்படி பேசிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் முன்னாடியே தங்கமயில் முன்னாடியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பாண்டியனு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் சரவணன் கண்டபடி எங்கள் தங்கமயில திட்டவும் செய்கிறாங்க. உனக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்தவங்க தானே இந்த மீனாராஜ்யம். வீட்டுக்கு தெரியாமல் ஏதாவது செய்யணும்னு நினச்சிருக்காங்க சரி, ஆனால் அது நல்ல விதமாக தானே முடிஞ்சிருக்கு. டியூஷன் எடுக்கணும்னு நினச்சாங்க, அது எடுக்க முடியலை. ஆனால் அதுக்காக இந்த வீட்டில் அவங்க திட்டும் வாங்கியிருக்காங்க, பேசாமல் கூட இருந்திருக்காங்க. அதையும் தாண்டி அவங்க வேற ஏதாவது தவறு பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி குடும்ப மானத்தை வாங்குற மாதிரி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள விஷயங்களை பற்றி வெளியில் போய் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீ ஏன் மயில் இப்படி பண்ண? உங்ககிட்டேருந்து நான் இப்படி ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு பொறுப்பாகவும் எல்லாத்தையும் எல்லாரையுமே பார்த்து பார்த்து கவனிச்சிட்டு இருக்க ஒரு பொண்ணாக நான் பார்த்துட்டு இப்போ நீ பண்ண இந்த வேலையை பார்க்கும்போது உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பமே இல்லை. தயவு செஞ்சு என் முகத்திலே முழிக்காதன்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில பார்த்து திட்டிட்டு சரவணனும் போக, என்னக்கா இந்த விஷயத்தை பற்றி எங்ககிட்ட பேசியிருந்தாலாவது நாங்கள் ஏதாவது ஐடியா கொடுத்துருப்போம், நீங்கள் எதுக்கு அவசரப்பட்டு இது மாதிரி செஞ்சீங்கன்னு சொல்லி எங்கள் தங்கமயில் கிட்ட நம்ம மீனாவும் ராஜியும் பேசிட்டு போக, தங்கமயில் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டது இல்லாமல் அவங்க ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. நம்ம பண்ணது தவறு, நம்ம அவசரப்பட்டிருக்க கூடாது, இந்த விஷயத்தை பற்றி நம்ம மீனா ராஜிக்கிட்டையாவது பேசியிருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. தன்னுடைய அம்மா கிட்ட பேச போய் தானே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்தது. அம்மா கிட்ட இனிமேல் பேசவே கூடாதுன்ற அளவுக்கு முடிவும் எடுக்கிறாங்க எங்கள் தங்கமயிலும்.